ஜெர்மனிய நாட்டுக்கு புலம்பெயர்ந்தோராக போக இருக்கிறவங்க, அரசியல் தஞ்சமோ அல்லது அகதிகள் தஞ்சமோ கோரி அந்நாட்டுக்கு போக இருக்கிறவங்க, எதிர்வரும் காலங்களில் நீங்கள் இப்போ இருக்கிற புலம்பெயர்ந்தோர் மீதான இறுக்க கட்டுப்பாடுகளை தாண்டி இரட்டிப்பு மடங்குல சில இறுக்கங்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். தற்போது ஜெர்மனியில் இடம்பெறுகிற ஒரு சில நடவடிக்கைகள் அதை பிரதிபலிக்குது. அதில் ஒரு அங்கமாக இந்த 8ஆம் தேதி தெரியும் உங்களுக்கு UNHCR. இந்த UNHCR வந்து ஜெர்மனி நாட்டில் 95% அகதிகள் தொடர்பான முழு செயற்பாடுகளில் மும்முரமான ஈடுபடுற ஒரு அமைப்பு UNHCR Germany. So இவங்க வந்து இந்த அகதிகள் மீள்குடியேற்ற திட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்காங்க. என்னென்னு சொன்னால், தற்போது ஆட்சி அமைக்க இருக்கிற அரசு புலம்பெயர்ந்தோர் மீதான இறுக்கங்களை வந்து இரட்டிப்பாக்க பார்க்குது. இப்போ அவங்களோட கருத்தின்படி என்னென்னு சொன்னால், எல்லையிலேயே வச்சு நீ எந்த நாட்டில் இருந்து வந்த நீ போ, இங்கே பதிஞ்சு உனக்கு பிரியோசனம் இல்லைன்ற மாதிரி தான் அவங்களோட கருத்து இருக்குது. அதாவது இப்போ அங்கே இருக்கிற இந்த அசுலம் ப்ரொசீஜரை வந்து இடநிப்பாட்டிருக்காங்க. எப்படி? அதில் சில மாற்றங்களை கொண்டு வர்றதுக்காக அதை நிப்பாட்டிருக்காங்க, இடநிப்பாட்டிருக்காங்க. நீங்கள் ஜெர்மனியோட உத்தியோகபூர்வ வலைதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் அசுலம் கேட்டு அங்கே போகிறீங்களாக இருந்தால் நீங்கள் அசுலம் பதியலாம், கேட்கலாம். போலீஸில் அல்லது இமிக்ரேஷனில் போய் பதியுங்க. அங்கே நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன உங்களுக்கு? Federal office. அதுக்கு போகும்போது உங்களுக்கு டப்ளின் ப்ரொசீஜர் நடக்கும். என்ன ஃபிங்கர் பிரிண்ட் அது இது கண்ட கடையெல்லாம் நடக்கும். அந்த இடத்துல சுதந்திரமான நாட்டிலிருந்து வந்த அனைவரும் வந்து திருப்பி அனுப்பப்படுவீர்கள் என்று சொல்லி புதிய ஆட்சியாளர்களோட கருத்து. சுதந்திரமான நாடுன்னு சொன்னால் இலங்கை தெரியும் உங்களுக்கு. தற்போது இலங்கையில் பயங்கரவாதம் குறைஞ்சிருக்கு, சுதந்திரமாக வாழக்கூடிய நாடு என்ற பட்டியலில் இலங்கை இடம்பெற்றது. அதில் ஒரு 150 நாடுகள் இருக்குன்னு சொன்னால் அந்த 150 நாடுகளும் ஜெர்மனிக்குள்ள அந்த நாடுகளிலிருந்து அகதிகள் கேட்டு தஞ்சம் கேட்டு அல்லது அரசியல் தஞ்சம் கோரி உள்ள வாராங்களாக இருந்தால் அவர்களுக்கு ஆரம்ப கட்டத்திலே வந்து எல்லாம் நிராகரிக்கப்படும். ஏன்னு சொன்னால் அவங்களோட நாடு சுதந்திரமான நாடு, அவங்க நாட்டில் வாழ முடியாதுன்னு இல்லை. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு அனுமதி தர முடியாது. இதில் சமூக ஆய்வாளர்கள் அல்லது சமூக வல்லுநர்கள் அவர்களோட கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ஆட்சி அமைக்கிற அரசு வந்து தங்களை வந்து தக்க வச்சு நன்மதிப்போடு தக்க வச்சுக்கொள்றதுக்காக புலம்பெயர்ந்தோர் மீதான அழுத்தங்களை வந்து இரட்டிப்பாக்குது. ஆனால் ஜெர்மனியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், யூரோப் நாட்டுக்குள்ளே பயங்கரமான ஒரு எல்லை கட்டுப்பாடு கொண்ட நாடுகள் இந்த ஜெர்மனியும் இருக்குது. ஸோ இன்னும் அது இருக்க போய்க்கல எதிர்வரும் காலங்களில் அகதிகள் தஞ்சம்ன்றது ஜெர்மனி நாட்டில் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ஏற்கனவே அதாவது புதிதாக ஜெர்மனி நாட்டுக்கு போனவர்கள் அல்லது ஏற்கனவே ஜெர்மனி நாட்டுக்கு போக இருக்கிறவங்க எதிர்வரும் காலங்களில் இந்த சட்டத்திட்டங்கள்லாம் மாறி அமைக்கப்படும். அதாவது அவங்களோட கூற்றின்படி முக்கியமாக சுதந்திரமாக வாழக்கூடிய நாடுகளில் இருந்து அகதி தஞ்சம் கோரி வாரவர்களோ அல்லது புகலிட கோரிக்கையை முன்வைக்கிறவர்கள் அனைவரும் நிராகரிக்கப்படுவார்கள் என்றுதான் அவர்களோட கருத்து. அதுக்குத்தான் இந்த சமூக ஆய்வாளர்கள் சொல்றார்கள் என்று சொன்னால், ஜெர்மனியில் ஏற்கனவே எல்லை கட்டுப்பாடுகள் அதிகம், இனி வரும் காலங்களில் ஆட்சி அமைக்க போறவர்கள் இதை இரட்டிப்பாக்கும் வகையில் எல்லையில வச்சு உங்களை திருப்பி அனுப்புவார்கள் என்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க.
ஸோ இனிமேல் நீங்கள் ஒரு அகதி தஞ்சம் கூற ஜெர்மனிக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் எல்லைக்குள்ள போவீங்க. என்ன அர்த்தம்னு சொன்னால் நீங்கள் உள்ள வந்து பதிஞ்சு பிரயோசனம் இல்லை, வெளியே வந்து போ என்ன மாதிரி எல்லைக்குள்ள போவீங்க. அசலம் கேட்க நீங்கள் போலீஸில் இமிக்ரேஷனில் பதிவீங்க. அடுத்த ஸ்டெப் எடுபடும். அங்கால ஃபிங்கர் பிரிண்ட் அதுன்னு போய்க்கலாம். உங்களோட நாடு அது விவரங்கள் எடுத்த பிறகு இலங்கை ஒரு சுதந்திரமான வாழக்கூடிய நாடு. ஸோ இலங்கையிலேருந்து நீ வந்த நீ நாடு போக வேண்டிய நேரிடும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியான அழுத்தங்கள் வந்து இரட்டிப்பு மடங்குல பிரயோகம் இருக்குது இந்த புதிதாக ஆட்சி அமைக்க இருக்கிற ஆட்சியாளர்கள். எதற்காக? தங்களோட நாட்டு மக்களுக்கு தேவையான வளங்களை தாங்கள் அந்த நாட்டு மக்களுக்கே பயன்படுத்தணும். எதிர்காலத்தில் சனத்தொகையிற விகிதாசார அளவுகளை வந்து சமநிலைப்படுத்தணும். இதனூடாக தங்களோட ஆட்சியை நிலைக்க செய்யணும். ஸோ ஜெர்மனி நாட்டில் வாழ்கிறவங்க, இப்போ புதுசாக ஜெர்மனி போனவங்க, பூரண கோரிக்கை முன் வச்சு பதியாமல் இருக்கிறவங்க திருடி தயவு செய்து பதியுங்க. என்றதான் இனிவரும் காலங்கள் மிகவும் இறுக்கமாக இருக்கும். அதோட இந்த செய்தியில் நான் சொன்ன விவரங்கள் வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லி ஜெர்மனி நாட்டில் இருக்கிறவங்க தயவு செய்து இது பார்த்து முடிய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோட ஜெர்மனி நாட்டில் இருக்க உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.